நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 23. அவள் அருகே திரும்பி பார்க்க அங்கு இருந்தது ஸ்னேகா அல்ல பார்த்திபன் என்பது புரியவும் ஆகாயம் பூமி எல்லாம் மறந்து நீங்க என்று அசைவற்று நின்றவளை மூச்சை இழுத்து விட்டுட்டு அமைதியா இரு என்று அவன் கூற, நீங்க எப்படி இங்க ஸ்னேகா என்று கேள்வியோடு அவள் நிறுத்த, ஸ்னேகாவா பின்னாடி வருவா என்றான் அமைதியாக. அவனை விழி அகலாமல் அவள் பார்த்திருக்க, நல்லதுதான், இப்படியே என்னையே பார்த்துட்டு இரு, கொஞ்ச நேரத்தில் இறங்கிடலாம் என்று கூறவே இருக்கும் நிலை உணர்ந்தவள் கீழே மறுபடியும் பார்த்து கண்களை இறுக மூடிக்கொண்டாள். கைகளை இறுக பற்றிய பிறகே அது ஸ்னேகா இல்லை பார்த்திபன் என்பதை உணர்ந்து கையை படக்கென இழுத்து கொண்டு கம்பியை பிடித்து கொள்ள அதிலிருந்து இழுத்து அவள் கையை பற்றி கொண்டவனும், உனக்கு பயம் இல்லைனா என்ன, எனக்கு பயமா இருக்கு, நான் பிடிச்சிக்கிறேன் என்று கூற கண்களை விரித்தவள் அதையெல்லாம் தடுக்கும் மனம் இன்றி மேலே பார்த்தாள். ஆகாயம் மிக மிக அருகில் இருப்பது போல் மாயை. அவளுடைய பீதி படர்ந்த முகத்தை பார்த்த இவனுக்கு அவளை சீண்ட வேண்டும் என்று தோன்றவே, கீழே விழுந்தா கூட ரொம்பவெல்லாம் அடிபடாது, கீழே தான் ஏறி இருக்கு பாரு, கம்மியாக தான் அடிபடும் என்று அவளை பார்த்தபடி கூற, என்னது கீழே விழுமா அது கேட்டவளை பார்த்து சிரிப்பு பீறிட்டாலும் அதை அடக்கி கொண்டு சீரியஸாக முகத்தை வைத்து கொண்டான். ஆமாம் ஆமாம், வெயிட் தாங்காமல் விழுந்துடுச்சுன்னா? மறுக்கையால் நெஞ்சை பற்றி அவளுக்கு மயக்கம் வராதது அதிசயம்தான். ஒரு முறை அது நகர்ந்து கொண்டிருக்கும் அந்த கம்பியை பார்த்தால் அது என்னமோ இவளுக்கு பட்டம் பறக்கும் நூல் போன்று தோன்றும். சினிமாவில் கடைசி சீனில் பாலத்தில் தொங்கிக் கொண்டு உயிருக்கு போராடும் நாயகிகள் எல்லாம் வரிசை கட்டி வந்தனர். தன் அருகில் இருந்தவனை பார்த்தவள், பக்கத்திலேயே இருக்காங்களே, காப்பாற்ற மாட்டாங்களா என்று அல்ப ஆசை தோன்றாமல் இல்லை. அவனோ கீழே பார்த்து விட்டு, இன்னொரு பிரச்சனை இருக்கு. என்ன? அவள் மெல்லிய குரலில் கேட்க, கீழே அந்த ஏரியில முதல்ல வேற இருக்கான், அதுதான் விழுந்தாலும் முதல்ல வரத்துக்குள்ள கரைக்கு போயிடணும் என்று கீழே ஆராய்ந்தபடி, வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேனே, இந்த ஸ்னேகாவால் வந்து வாழ்க்கை என்னன்னு தெரியறதுக்குள்ளே போய் சேர்ந்துடுவேன் போலையே, தாஜ்மஹாலெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனே, எதுவும் பார்க்க முடியாதா என்று அவள் புலம்பவே துவங்கிவிட்டிருந்தாள். இப்பொழுது அடக்க முடியாமல் அவள் சிரித்தே விட்டான். ஏய், ஏன் இப்படி குதிக்கிற? நீ ஆற்ற ஆட்டிலேயே விழுந்துடும் போல. ஆம், அவள் இப்பொழுதுதான் கவனித்தால். பதட்டத்தில் அவள் கை கால்கள் உதறியதில் அந்த கேபிள் லேசாக ஆட அப்படியே உறைந்தவள், இல்லை இல்லை, இனிமே நான் ஆட்ட மாட்டேன். அவன் கைகளை இப்பொழுது இழுத்து அணைத்து கொண்டாள். அவனோ உல்லாச வானில் மிதந்தான். ஆம், இருவரும் வானில் தானே மிதந்து கொண்டிருக்கின்றன.
நம்ம இந்த கம்பியில் லாக் வேற செய்து வச்சுருக்காங்க, இதை எடுத்துட்டு நாம் நீந்துறதுக்குள்ளே முதல்ல வராமல் இருக்கணும் என்று அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு அவன் சொல்ல, அம்மா என்று இவள் கதறவே துவங்கிவிட்டாள். கடவுளே கடவுளே, எப்படியாவது இந்த ஒரு வாட்டி என்னை காப்பாற்றி விடுங்க கடவுளே, இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் என்று புலம்ப, வசதி தான் நீ கேட்குறது சீக்கிரமே கடவுளுக்கு கேட்டுடும். ஏன் வானம் தான் இவ்வளோ கிட்டன இருக்குதுல்ல, கொஞ்ச நேரம் சும்மா தான் இருங்களேன், அமைதியாக இருங்க. ஏய் என்ன சவுண்டு ஜாஸ்தி ஆகுது? ஆமாம், நான் அப்படித்தான் பேசுவேன். இங்கேருந்து சேதாரம் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் கீழே இறங்குனா தான் நீங்கள் பாஸு, நான் ஒர்க்கரு. இப்படியே போய் சேர்ந்துட்டேன்னா எதுவுமே இல்லை என்று எகத்தாளமாக அவள் கூற, இருடி இறங்குனதுக்கப்புறம் உன்னை மிதிக்கிறேன் என்றான் அவன். அதெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்று மேலும் அவன் கையை இறுக்கி பற்றியபடி அவள் அமர்ந்து இருந்தாள். ஒரு வழியாக அவளும் அமைதியாக, இவனோ அவன் மொத்த உணர்வுகளும் அவனது இடது கையில் இருப்பது போல் ஒரு குறுகுறுப்பு. ஒரு முறை முடித்துவிட்டு அது மீண்டும் திரும்பி சென்று கொண்டிருக்க 2-3 கார்கள் இடைவெளி விட்டு பிரகாசும் ஸ்னேகாவும் வந்து கொண்டு இருந்தன. இவர்களை பார்க்கவும் ஸ்னேகா ஹே என்று வேகமாக கையாட்ட இவளோ அலுங்காமல் குலுங்காமல் கையை லேசாக தூக்கி சைகை செய்தாள். ஏ பார்த்து பார்த்து விழுந்துட போகுது என்று பார்த்திபன் சத்தமிட கைகளை இறுக மடக்கி கொண்டாள். அவனிடம் மென்னகை. தலையை மெல்ல ஆட்டிக்கொண்டாள் இடவலமாக. இறங்கும் இடம் நெருங்க நெருங்க கொஞ்சம்தான் கொஞ்சம்தான் இன்னும் கொஞ்சமே தான் என்று இவன் கையை மேலும் இறுக்கி கொண்டு அவள் புலம்ப, இறங்கிட்டா கையை விட்டுடுவாளே என்று அவனுக்குள் வருத்தம். ஒரு வழியாக வந்து இறங்கியவள் தள்ளி வந்து நின்று நெஞ்சில் கை வைத்து வேக பெருமூச்சுகளை எடுத்து விட்டாள். அம்மாடி உயிரோட வந்துட்டேன் என்று திருப்தி அவளுக்கு. வந்து சேர்ந்துட்டேன், நன்றி கடவுளே என்று கடவுளுக்கும் தவறாக ஒரு நன்றியை கூற பின்புறம் நின்று புன்னகையோடு அவளை பார்த்து கொண்டு நின்றவனோ நகர்ந்து சென்றான். சிறிது நேரத்தில் வந்திறங்கினார்கள் ஸ்னேகாவும் பிரகாசும். இவளிடம் ஓடி வந்த ஸ்னேகா, ஏய் செம்ம ஜாலி இல்லை, வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் பறக்கிற மாதிரி ஃபீலிங் இல்லை, குதூகலோடத்தின அவள் கூட, ஏம்மா அடுத்த முறை நீயே தனியாக பறந்துக்கம்மா, நான் வரல என்று இவள் கூற அதை காதிலே வாங்காதவளோ, அடுத்து ரோலர் கோஸ்டர் போகலாம், இன்னும் செமையாக இருக்கும் என்று அவள் ஆர்வத்துடன் விரவ, என்னது என்று அதிர்ந்தவளோ, ரோலராவது கோலராவது நான் எதுக்கும் வரமாட்டேன், இது போதும் எனக்கு, நீங்கள் எங்கே வேணால் போய்க்குங்க, வாசலில் உட்காந்துருக்கேன், போகும்போது நினப்பா என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க, அது போதும் என்று இவள் படபடன்னு சொல்லி முடிக்க பிரகாசும் ஸ்னேகாவும் வாயை பொத்தி கொண்டு சிரித்தன.
கையில் மாம்பழச்சாறுடன் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான் பார்த்திபன். ஒன்றை அவளிடம் நீட்டிவிட்டு மற்றவர்களுக்கும் கொடுக்க அதை பெற்றுக்கொண்டவர்கள் குடிக்க இவள் பாதி குடித்த பிறகு வாயிலிருந்து அதை எடுத்தாள். அடுத்து எங்க போறீங்க என்று ஸ்னேகாவிடம் கேட்டுக்கொண்டே பிருந்தாவின் கையில் இருந்த மாம்பழ சாறை எடுத்து சாதாரணமாக அவன் குடித்துவிட்டு அவளிடம் திருப்பி கொடுக்க இவளோ பதறிவிட்டாள். நான் குடிச்சதை போய் இவங்க குடிச்சிட்டாங்க என்று. அவர்கள் ரோலர் கோஸ்டர் போவதாக சொல்ல, சரி நீ என்று இவளிடம் கேட்க, நான் வீட்டுக்கு போறேன் என்றதை கேட்டு அனைவரும் சிரித்து விட்டனர். சரி நான் இவளோட வெயிட் பண்ணுறேன், நீங்கள் முடிச்சுட்டு வாங்க என்று கூடிவிட்டு அவர் அந்த இடம் விட்டு நகன்றனர். தோட்டம் போன்ற அமைப்பில் எங்க உள்ளே நுழைந்தவர்கள் மரநிழலில் உள்ள சிமெண்ட் பெஞ்சில் சென்று அமர இவள் வேடிக்கை பார்த்தபடி போனில் இருக்க போனில் பேசிக்கொண்டு இருந்தவன் மீண்டும் அந்த பழச்சாறை அவளிடம் பெற்று பருகிவிட்டு எனக்கு போதும் என்று விட சரி என்பது போல் தலையாட்டியவள் மீதமுள்ளதை குடித்து முடித்திருந்தாள். ஓரக்கண்ணால் அதையே கண்டவனுக்கு பரம திருப்தி. அவள் முகசுளிப்பு எதுவும் இன்றி அதை குடித்தது. இப்பொழுதோ அந்த சாறை பருகிய இதழ்களை பருக அவன் மனம் துடித்தது. சிறிது நேரத்தில் ஸ்னேகாவும் பிரகாசும் தங்கள் ரோலர் கோஸ்டர் பயணத்தை முடித்துவிட்டு வந்துவிட அனைவரும் அடுத்து சென்ற இடம் கடற்கரை. அதிக ஆள் நடமாட்டமின்றி சுண்டல் சமோசா என்ற எந்த கூச்சல்களும் கூட்டங்களும் இன்றி அமைதியான இடமாக இருந்தது. வாவ், பீச்சிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் இவ்வளோ அமைதியான இடம் வேறையா இருக்கு என்று வியந்து நின்றாள் பிருந்தா. இவ்வளவு நேரம் போட்ட ஆட்டம் பாட்டம் ஓய்ந்து அனைவரும் புதை மணலில் அமர்ந்து இருக்க இயற்கை காற்றை ரசித்தவாறு அவ்வளவு ஆளுமையையும் தன்னுள் ஆழத்தில் அடக்கி வைத்து கொண்டு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக சிறு தீண்டலோடு நிறுத்து கொள்ளும் அலைகளை ரசித்தவாறு அமர்ந்து இருந்தன நால்வரும். எத்தனை தடவை பார்த்தாலும் அழுக்கவே மாட்டேங்குது இந்த கடற்கரை என்று இலக்கில்லாத வானத்தை வெறித்தவாறு ஸ்னேகாவிடம் பிருந்தா கூற ஆம் என்பது போல் சிறு தலையாட்டலுடன் அவளும் மணலில் கையை விட்டு விளையாடி கொண்டு இருந்தாள். கொஞ்சம் முன்ன போன தீம் பார்க் மாதிரி ஒரு தடவை தான் பயன்படுத்தணும் என்று இங்கே எந்த தடையும் இல்லை, மொத்தமாக எவ்வளோ எந்த காசும் இல்லை, எங்கே வேணால் எப்போ வேணால் போயிட்டு வரலாம் என்று இவள் கூற சிறு புன்னகை சிந்திய ஸ்னேகாவோ, என்ன கடலை பார்க்கவும் அம்மாவுக்கு மனசெல்லாம் பொங்குதோ, தத்துவம் கவிதை இப்படியெல்லாம். அதை கேட்டு சிறு வெட்கம் அவளுக்கு புரிட சிரித்து கொண்டாள் பிருந்தா. சும்மா சொன்னேன். மேலும் நேரம் செல்ல உணராமல் சென்று கொண்டிருந்தது. அனைவரும் அமைதியாக அமர்ந்திருக்க சூரியன் மறைந்து இருள் படவ துவங்கி இருந்தது. அவர்களின் அமைதியான மௌன நிலையை கலைத்தான் பார்த்திபன். ரொம்ப இயற்கையில் மூழ்கி போயிடாதீங்க, எல்லோரும் டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் என்று கேட்டிருக்க விடுத்த பிருந்தா, இதுவரை சுற்றியது போதும், நாம கிளம்பிடுவோம் என்று தோன்ற, வேணா சார் எனக்கு டின்னர்லாம் ஹாஸ்டலில் இருக்கும் என்று கூற அதை யாருமே காதில் வாங்கியதாக கூட தெரியவில்லை. சரி சரி கிளம்புங்க, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் சரியா என்று பார்த்திபன் கூட, சார் நான் வரல என்று இவள் கத்த, ஆமாம் ஆமாம் உங்கள் ஊர் டிராஃபிக்கை நினச்சாலே பயமாக இருக்குது வாங்க என்று ஸ்னேகாவும் கூற, நான் வரல ஹாஸ்டலுக்கு போகிறேன் என்று இவள் சைடு வாக்கில் கூறிக்கொண்டிருக்க, சரி சரி போகலாம் காரை நோக்கி அனைவரும் சென்றனர். இவள் நான் வரல வரல என்று கூறியதை யாரும் காதில் வாங்காதது போலவே நடந்து கொள்ள வேறு வழியின்றி அவர்களுடன் இணைந்து நடக்கலானாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.